ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரகணங்கள் நிகழவிருக்கிறதுங்க. இந்த வருடத்தினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் நிகழ இருக்கக்கூடிய பட்சத்துல நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் விருச்சிக ராசிக்கு சாதகமா இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதத்துல பெரும்பாலான மாத கோள்கள் அனைத்துமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லவிருக்கிறது. சில ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள்ல மகிழ்ச்சியாக திருப்திகரமான காலமா அமையும். சில ராசிக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, வருமான உயர்வு உள்ளிட்டவை உண்டாகிறது. அதே சமயம் சில ராசிக்கு செப்டம்பர் மாதம் இருக்கக்கூடிய கிரகங்கள் உடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் எல்லா விஷயங்களுமே கவனமாக இருக்க வேண்டிய சூழலை ஏற்படுத்தும். ஓரிரு கிரகங்களினுடைய அமைப்பு தவிர ஒரு சில கிரகங்கள் குடும்பத்துல அவ்வப்போது நெருக்கடியான சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். சனி பகவானினுடைய வக்ர நிலை இருக்குதுங்க. அதே சமயம் சனியினுடைய வக்ர பார்வை செவ்வாய் மீதும் இருக்கிறது. இந்த இரண்டுமே சிக்கல்களை உண்டாக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல வந்து அலட்சியமாகவோ அவசரப்படாமலோ எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அந்த வகையில விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட நிலைகள், என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடிய வகையில் இந்த நேரம் வந்து அமைய பெற்றிருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணமும் நிகழவிருக்கிறது, சூரிய கிரகணமும் நிகழவிருக்கிறது இந்த மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம். சனி பகவான் வக்ர நிலையில இருக்காரு, சனியினுடைய பார்வை செவ்வாய் மீது விழுது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய பார்வை இருக்கு. அதையும் தாண்டி சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி, குரு பகவானினுடைய பெயர்ச்சி, புதன் பகவானினுடைய பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பல நிலைகளில் வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்கள்ல வந்து சவால்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சவால்களை விரும்பி ஏற்கக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது சவால்கள் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். வாகன சேதம், விபத்து போன்ற விஷயங்கள் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சேதங்களை சரி செய்ய அதிகமாக பணம் செலவழிக்க வேண்டி வரலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கை சாகசத்திற்கு இடமளிக்கும் ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்த போகிறதுங்க.
அதே மாதிரி வந்து அவசியமற்ற பயணங்களை வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. பண விஷயத்துல கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியங்க. இதுக்கு மத்தியில தங்களுடைய காதல் உறவுலையும் வந்து பிரச்சனைகள் வந்து செல்லும். அதனால் அனைத்திற்கும் தயாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மோசமான விளைவுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலம் தங்களுக்கு இருக்கப்பெற போகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். பண வசதி ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்க பெற்றாலும் செலவினங்கள் அதிகரிக்கிறதுனால பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து மனக்குழப்பம் ஏற்படலாம். ஒரு விதமான பயம், பதட்ட உணர்வு இவை எல்லாமே தங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகவனத்தோடு செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது சால சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இந்த காலகட்டங்கள்ல இருக்க பெறலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து சில பல விஷயங்கள் தங்களுக்கு வந்து எதிர்மாறாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலத்துல சில விஷயங்கள்ல வந்து எதிர்பாராத நன்மைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. ஒரு சில விஷயங்கள், அதாவது வந்து தங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதும் குருவினுடைய பார்வை ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதும் மிக மிகுந்த நன்மையை தரக்கூடிய வகையில இருக்கு. இதன் காரணமா நீங்க என்ன முயற்சி செய்தாலும் அதுல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. முயற்சியின் அடிப்படையில மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அதே போல தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில தங்களுக்கு புகழ் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வருமானத்தை மேம்படுத்த சில பல விஷயங்கள்ல வந்து வழிகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உற்சாகத்துடன் இந்த காலகட்டத்தில் செயல்படவும் ஒரு சில நேரங்களில் ஆரம்பிப்பீங்க. இந்த காலம் முழுவதும் எதிர்பாராத நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய சில பல விஷயங்கள்ல உங்களுக்கு போட்டி பொறாமைகள் இருக்க பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள பாருங்க. இந்த நேரத்துல வந்து கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல இருக்கு. ஒரு பாதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரலாம், மற்றொரு பாதி உங்களுக்கு துரதிர்ஷ்டத்தை தரலாம். அப்படிங்கிறதுனால நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பல்வேறு வகைகள்ல எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறதுல சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு பிறகு அந்த காரியங்கள் தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுல சிறு தடை தாமதங்கள் வந்து ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் எதிர்மறையான பலன்களையும் நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம். தங்களுடைய மறைமுக எதிரிகள் தங்களுக்கு தீங்கு செய்ய முயற்சியும் பண்ணலாம். முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய பணிகள் திடீரென்று நின்று போகலாம். நிதி நெருக்கடி ஏற்படுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பல ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கவும் செய்யலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் தங்களுடைய மனம் சில பல விஷயங்களால சஞ்சலமாகவும் அமைதியின்றி இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு விஷயத்துல பதட்டம் அப்படி இல்லைன்னா சண்டை உருவாகலாம். உடல்நிலையில மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பொறுமையுடன் கடந்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. சில பல விஷயங்கள் தங்களுக்கு பாதகமாகவே இருக்குங்க. அதே போல நீங்க சில நோய்களால அவதிப்படவும் செய்வீங்க. தொழில் வாழ்க்கையில சவால்களை சந்திக்கவும் நேரிடலாம். வியாபாரத்துல மந்த நிலை இருக்கத்தான் செய்யும். இந்த நேரத்துல ஒவ்வொரு வேலையையும் சிந்தனையுடன் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாகனத்தை ஓட்டும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. இல்லைன்னா நீங்க காயமடைய நேரிடலாம். அதே போல கட்டுப்பாடற்ற செலவுகள் தங்களை தொந்தரவு செய்யும். நீங்க கடன் வாங்க வேண்டியும் வரலாம். எந்த ஒரு பெரிய வியாபாரத்தை முடிக்க முடிக்கிறதையும் இந்த காலகட்டத்துல வந்து தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நேரத்துல முதலீடு எந்த ஒரு விஷயத்திலையுமே செய்ய வேண்டாம். பயணத்தை தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதுனால சில நன்மைகளும் தங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கட்டுப்பாடு, ஒழுங்கு, பொறாமை, பொறுமை ஆகியவற்றின் உச்சமாக இந்த காலகட்டம் தங்களுக்கு விளங்க இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். எத்தனை தடைகள் வந்தாலும் வழிமுறைகளை கடைபிடிச்சு அடிக்கடி முயன்று இலக்கு இலக்குகளை நீங்க அடைஞ்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையில நிதானம், பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால சிந்தித்து ஒவ்வொரு முடிவுகளையும் எடுக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக பார்க்கலாம். அதே போல வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஓரளவுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்பலன்களையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்துவதாக இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க அரசு தொடர்பாக ஏதாவது வந்து செய்யணும், இல்லை வேலைகளோ இல்லை கடனோ இல்லை ஏதாவது அரசு தொடர்பாக ஏதேனும் உங்களுக்கு ஆக வேண்டிய வேலைகள் இருக்க பெறுகிறது அப்படின்னா அதில் சிறு தடை தாமதம் இந்த காலகட்டத்தில் வந்து ஏற்பட தான் செய்யும். அதனால் கொஞ்சம் நீங்கள் பொறுமை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு நிலைப்பாடுகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுனால சில நேரங்களில் நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்கிறதுல சிறு தடைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் திட்டமிட்டு நட நடந்து கொள்ள பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிகவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதனால ஆரோக்கிய விஷயத்திலையும் சரி, திட்டமிட்டு செயல்படுவதிலையும் சரி கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த நேரத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமானினுடைய வழிபாடும் விநாயக பெருமானின் வழிபாடும் மிகச்சிறந்த நற்பலன்களை தங்களுக்கு தரும்.